ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் பாருங்கள், இன்றைக்கி சரியான வெயிலுங்க. மழையே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் சரியான மழையே இல்லைங்க. பயங்கரமாக அந்த கால்நடைக்கெல்லாம் சரியான தீவனம் இல்லாமல் வெயிலில் பாடுது பாருங்கள். அதை காட்டுற பாருங்கள். இங்கே பாருங்கள், மண்ணை தின்னுட்டு இருக்குது பாருங்கள். மாடு மண்ணை தின்னுட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே இல்லை இங்கே பாருங்கள், எல்லாம் காஞ்சு இப்படி கிடந்தா இப்போ என்னதான் பண்ணுங்க பாருங்க. தட்டு போட்டிருக்குது, அதெல்லாம் சாப்பிட்ருச்சு. இங்கே பாருங்க பாருங்க மாடு எந்த நிலைமையில் இருக்குதுன்னு பாருங்க. அங்கே ஒரு மாடு இருக்குது, அது அப்படி தான். அங்கே பாருங்க, எதுவும் சாப்பிடுமா, சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லாதனால இங்கே பாருங்க, இது எப்படி முழிக்குது பாருங்க. பாவம், பா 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 ஓடுதுங்க. பக்கத்தில் போனால் ஓடுது. அங்கே ஒரு மாடு கட்டியிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு மாடு கட்டியிருக்குதா, அதான் அதே பொசிஷன் தானுங்க. இது சாப்பாடுக்கு எதுவும் இல்லாதனால பாவம் அது பாட்டுக்கு உட்காந்துருக்குது. உங்கள் ஊரில் இதே மாதிரியே வறட்சியா அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பக்கம் வடக்கெல்லாம் நல்லா மழை பெய்யுது அப்படிங்கிறாங்க. கோபி அந்த சைடெல்லாம் நல்லா மழைங்கிறாங்க. இங்கெல்லாம் மழையே இல்லைங்க. இங்கே பாருங்க, வெயில் பாருங்கள், காற்றம் பாருங்கள், பாருங்கள் அப்படியே வானம் பளிச்சுன்னு இருக்குதுங்க. சரியான வெயில், அப்படியே பங்குனி மாதம் வெயிலெல்லாம் தோற்று போகுது. பாருங்க, ஒரு மரம் கிரமெல்லாம் பிடுங்கி போட்டாங்க. மரமெல்லாம் பிடுங்கி போட்டால் அப்புறம் எப்படி மழை வருது பாருங்க. எத்தா பெரிய மரம், பழங்காலத்து மரம். இங்கே பாருங்க, சரியான ராட்சத மரம். பாருங்க, இப்படி எல்லாம் மரத்தெல்லாம் போட்டு அழிச்சிக்கிட்டு இருந்தால் அப்புறம் எப்படி மழை பெய்யும்? மழை பெய்யும் மழை பெய்யுனா இருக்கிற மரத்தையெல்லாம் இங்கே பாருங்க. இங்கே இது பூரா மலை மரமாக இருந்தது. இங்கே பாருங்க, எல்லாம் அழிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் அழிச்சு அங்கே கொண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்திருக்கிறாங்க பாருங்க. மரத்தெல்லாம் வெட்டிட்டு அந்த இது கழிவுகளெல்லாம் அங்கே சேர்த்திருக்கிறாங்க பாருங்க. இப்படி பண்ணால் எப்படி மழை பெய்யும் பாருங்க. இப்போ பாருங்க, கீழே பூமி பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே தீ பிடிக்கிறாப்புல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட். உங்கள் ஊரில் இப்படி தான் இருக்குதா அப்படிங்கன்னா ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.